நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் யூடியூப் சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். திருச்சிற்றம்பலம். முதல் திருமுறை தேவாரம். திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த திருக்கடைகாப்பு. தலம் திரு பிரமபுரம். பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். விண்மகிழ்ந்த மதில் எய்ததும் அன்றி விலங்கு தலையோட்டில் உன்மகிழ்ந்து பழிதேறிய வந்தெனது உள்ளம் கவர் கள்வன் மண்மகிழ்ந்த அரவம் மலர்கொன்றை மலிந்தவரை மார்பில் பெண்மகிழ்ந்த பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. விண்மகிழ்ந்த மதில் எய்ததும் அன்றி விலங்கு தலையோட்டில் உன்மகிழ்ந்து பழிதேறிய வந்தெனது உள்ளம் கவர் கள்வன் மண்மகிழ்ந்த அரவம் மலர்கொன்றை மலிந்தவரை மார்பில் பெண் மகிழ்ந்த பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. பாடலின் தெளிவுரை. வானத்தில் பறந்து சென்று துன்புறுத்தும் தன்மையில் மகிழ்ச்சி கொண்ட முப்புற கோட்டைகளை எரித்ததும் அன்றி பிரமனுடைய கபாலத்தை பிச்சை பாத்திரமாக கொண்டு பிச்சை ஏற்று என் உள்ளத்தை கொள்ளை கொண்டு அரவமும் கொன்றை மலரும் மார்பில் பொலிய உமாதேவியை மகிழ்ந்து இடப்பாகத்தில் வைத்து பிரமாபுரம் மேவிய பெருமான் இவன் அல்லவா? திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது தமிழ் யூடியூப் சேனல்.